ஒரு வருஷம் கூட வச்சதுலேருந்து இந்த செம்பருத்தி இந்த அளவுக்கு பூ பூக்கலிங்க. யார் வீட்லையெல்லாம் இந்த மாதிரி செம்பருத்தி இந்த மழை காலத்துக்கு பூக்குதுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், ஒரு கிளையிலேயே ஒரு நூறுக்கு மேற்பட்ட மொக்குகள் இருக்கும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த செடியில் குறைஞ்சபட்சம் நூறு இரநூறு பூ இருக்க மாட்டிருக்குது. அந்தளவுக்கு கொத்து கொத்தாக பூ பூத்துருக்கு. காமிக்கிறேன் பாருங்கள். பார்க்குறக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். கலர்ஃபுல்லாக இருக்குல்ல. இந்த செம்பருத்திங்க வ வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த மாவு பூச்சி தொல்லை வருது. இதை பாருங்கள், இதில் கூட மாவு பூச்சி ஒட்டி இருக்குது. இந்த மாவு பூச்சி தான் இதுக்கு பெரிய பிரச்சனையேங்க. இந்த மாவு பூச்சி வந்து அந்த செம்பருத்தி குச்சியவே காய வச்சிருதுங்க. அந்த அளவுக்கு அதுக்கு அப்படியே தண்டில் அப்படியே ஒட்டி இருந்து அந்த சத்தை பூரா உறிஞ்சி அப்படியே காய வச்சிருதுங்க. ஆனால் இந்த வருஷம் மழை பெஞ்சிட்டே இருக்கிறனால அந்த மாவு பூச்சி வந்து பெருசாக இல்லை. யார் வீட்டு செடியில் இந்த மாவு பூச்சி தொல்லை இருக்குதுன்னு மறக்காமல் நம்மளுக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாவு பூச்சி பார்த்தீங்கன்னா அந்த கொழுந்துல தான் அதிகமாக ஆரம்பிக்கும். அந்த மாவு பூச்சி வந்து அதிகமாக விட்டோம்னாலே இந்த செடி வந்து ரொம்ப பாதிச்சிருங்க, சீக்கிரமாக காய வச்சிரும். இதுக்கு முன்னாடி இதே கலர் செம்பருத்தி வந்து நான் வேறு சைடு வச்சுருந்தேங்க, அந்த பக்கம். அது வந்து மாவு பூச்சினால காஞ்சி போச்சுங்க. இப்போ மறுபடியும் வச்சு இப்போ பாருங்க, இந்த பூச்சி ஒட்டி இருக்குது பாருங்கள், மாவு பூச்சி. இந்த பாருங்க, இதே மாவு பூச்சிங்க. இது பார்த்தீங்கன்னா வெள்ளை கலரில் அப்படியே பஞ்சு மாதிரி ஒட்டி இருக்கும். இந்த செடிக்கு வந்து செம்பருத்தி செடிக்கு முழுசாக பாதிக்கிறது இந்த மாவு பூச்சி தாங்க. இங்கே பாருங்க, இந்த மாதிரி வெள்ளை கலரில் பவுட்ரு மாதிரி அப்படியே இந்த மாதிரி ஒட்டி இருக்குதுங்க. ஏற்கனவே ஒரு செடி காய வச்சது, இப்போ வந்து பரவாயில்லைங்க. இந்த கத்திரி செடி வந்து பக்கத்தில் இருக்கிறனால இதுலேயும் அப்படித்தாங்க மாவு பூச்சி வந்து நிறைய விழும். ஆனால் பரவாயில்ல, இந்த தடவை மழை பெஞ்சிட்டே இருக்கிறனால அந்த மாவு பூச்சி வந்து கம்மியாக இருக்குது, தொல்லை வந்து அதிகமாக இல்லைங்க. இந்த கத்திரி செடி பூஞ்செடி எல்லாத்துக்குமே இந்த மாவு பூச்சி தொல்லை வந்து அதிகமாக இருக்குது. பாருங்கள், இந்த கத்திரி செடியில் கூட அந்த மாவு பூச்சி வந்து ஒட்டி இருக்குது பாருங்கள். இது வந்து குச்சிக்காட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக அந்த மாவு பூச்சி இருக்குது. அதனால இப்போ இருக்க இருக்க எல்லா செடி வகையிலையும் வந்து இந்த தொல்லை வந்துருச்சு. இதை பாருங்கள், இதுக்கு பார்த்தீங்கன்னா மருந்து அடித்தா கூட இந்த பூச்சியெல்லாம் போகவே மாட்டேங்குது. மாவு பூச்சிக்கு வந்து பெருசாக தொல்லையாக இருக்குது.
பார்த்தீங்கன்னா இந்த குச்சிக்காடு நம்ம தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா குச்சிக்காடு வந்து பக்கத்தில் இருக்கிறனால அதில் இருக்கிற இந்த கள்ளிப்பூச்சி மாவு பூச்சின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதுதான் அந்த செடி வந்து அதிகமாக பாதிக்குது. கத்திரி செடி, பூஞ்செடி எல்லாத்துலேயும் பார்த்திங்கன்னா அதுதான் அதிகமாக பாதிக்குதுங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒட்டி இருக்குது. இது பார்த்திங்கன்னா இலைகளுக்கு அடி சைடு வந்து இந்த மாதிரி இருக்கும். இது பார்த்திங்கன்னா நம்ம மருந்து தெளித்தாலும் போகவே போகாது. இங்கே பாருங்கள், போகவே போகாதுங்க. அதனால் பார்த்திங்கன்னா மழை பெஞ்சு நம்ம தண்ணி ஊற்றி ஊற்றி அதை கழுவி விட்டோம்னாலே போதுங்க. அதிகமாக அந்த கொழுந்து வந்து தண்ணி ஊற்றி அதிகமாக நனைச்சி விட்டுக்கிட்டு இருந்தாலே, மழை இல்லைனாலும் நம்ம தண்ணி ஊற்றி கழுவி விட்டுக்கிட்டு இருந்தாலே ஓரளவுக்கு அந்த பூச்சி கண்ட்ரோல் ஆயிரும். செடி எப்போவுமே வறண்ட மாதிரி இருந்ததுனாலே இது அதிகமாக பிடிச்சிருதுங்க. இதை பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். பார்த்திங்கன்னா சுண்ணாம்பு அடிச்ச மாதிரி அப்படியே வெள்ளை கலரில் அப்படியே பசை மாதிரி ஒட்டிக்கும். இந்த தண்டில் இருக்கிற சத்தெல்லாம் உறிஞ்சி செடியவே காய வச்சிருங்க. வருஷ வருஷத்துக்கு இந்த வருஷம் பரவாயில்ல, செடி எல்லாமே வந்துருச்சு. நம்ம தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா மிளகா செடியிலெல்லாம் நிறைய அந்த கள்ளிப்பூச்சி உளுந்து காய வச்சிருச்சுங்க. இந்த செம்பருத்திக்கு பார்த்தீங்கன்னா முழுக்க அந்த மாவு பூச்சி தான் அதிகமாக தொல்லை பண்ணுது. நம்ம நமக்கு மா கள்ளிப்பூச்சிக்கு பார்த்தீங்கனாலே அதிகமாக நம்ம மருந்து தெளிச்சுக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் அதை கண்ட்ரோல் பண்ண முடியும். புளிச்ச மோர், பச்சை மிளகாய் வந்து அரைச்சி புளிச்ச மோரில் கலந்து தெளிச்சிட்டு இருந்தால் கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்குதுங்க, வர்றதில்ல. அந்த மாதிரி தான் நானும் பண்ணிகிட்ருக்கிறேன். நம்ம காய் செடிக்கு பார்த்திங்கன்னா நம்ம ரசாயன மருந்து வந்து அதிகமாக அடிக்கிறது இல்லைங்க. நம்ம விற்பனைக்கு வர்ற காயெல்லாம் பார்த்திங்கன்னா கட்டாயம் மருந்து அடிப்பாங்க. நம்ம வீட்டுக்கு பறிக்கிறதுனால நம்ம எந்த காய்க்கு வந்து மருந்தே அடிக்கிறது இல்லை. அதனால் நம்ம முடிஞ்ச வரைக்கும் இயற்கை முறையிலேயே அதுக்கு ஏதாவது ஒரு மருந்து போட்டுக்கிட்டே இருக்கிறோங்க. அதனால் பெருசாக ஓரளவுக்கு காயும் நம்மளுக்கு நல்லா இருக்குது, மாவு பூச்சி ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆகுதுங்க. வரும் பூ பிஞ்செல்லாம் அதில் நிறைய வச்சுருக்கு. இதை கொஞ்சம் கூட இந்த மாவு பூச்சி வந்து பார்க்காத விட்டுட்டோம்னா செடி வந்து நிறைய காஞ்சிருதா பாருங்கள், ஒட்டி இருக்குது பாருங்கள். இது ஒன்று ரெண்டு இருக்கிற மாதிரி இருக்குங்க, ஆனால் மறுபடியும் அது அதிகமாகி செடி வந்து முழுசாக காஞ்சிரும். இது அப்பப்போ ஒன்று ஒன்றா இருக்கையிலேயே இந்த மொக்கில் பாருங்கள் எவ்வளோ அப்பி இருக்குதுன்னு பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி பிடிச்சதுனாலே அதிகமாயிரும். இந்த வருஷம் ஓரளவுக்கு மழை பெஞ்சிட்டு இருக்கிறனால ஓரளவுக்கு பரவாயில்ல, இல்லைன்னா இந்நேரம் அதிகமாக இருக்குங்க. முதல்ல ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா இந்த குச்சிக்காட்டில் குச்சியில் பார்த்தீங்கன்னா அதில் தான் அதிகமாக வர ஆரம்பிச்சது. இப்போ எல்லா செடி கொடி நம்ம எல்லா எல்லா விவசாயத்தையும் பாதிக்குதுங்க இந்த மாவு பூச்சி.
ரோஸ் செடிக்கு பெருசாக வர்றதில்லைங்க. அதிகமாக செம்பருத்தி, வேறு காய் செடியெல்லாம் பார்த்திங்கன்னா அதில் தான் அதிகமாக வருது. இந்த பச்சை மிளகாய் செடியிலே அப்படித்தாங்க நிறைய வந்துருந்துச்சு. இங்கே பாருங்கள், செடியே கரையேறுன்னு அப்படியே கரு சுண்ணாம்பு அடிச்ச மாதிரி போயிடுச்சுங்க. அப்புறம் மறுபடியும் நாங்கள் வந்து இந்த எறும்பு பவுடர் தான் லேசாக போட்டுவிட்டோம். இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. இதெல்லாம் இளங்கத்திரி செடி நல்லா பிஞ்சு வச்சிருக்கு. இந்த மாவு பூச்சியிலிருந்து பாதுகாத்து காய் இருக்கிறதாங்க பெரிய விஷயமா இருக்குது. யார் வீட்லையெல்லாம் இந்த மாதிரி செடிக்கு வந்து இந்த மாவு பூச்சி தாக்குதுன்னு மறக்காமல் நம்ம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதுக்கு வந்து வேறு ஏதாவது மருந்து அடிக்கலாமா அப்படிங்கிறது மறக்காமல் சொல்லுங்கள். இப்போ தான் இந்த கத்திரி செடியில் பூ பிஞ்சு நிறைய இருக்குது பாருங்கள். இது கண்ணாடி கத்திரிக்காய்ங்க, நல்லா கொத்து கொத்தாக பிடிக்குது. அதை வந்து பஞ்ச சுனின்னு சொல்லுவோம், மாப்பூச்சின்னு சொல்லுவோம், கள்ளிப்பூச்சின்னு சொல்லுவாங்க. அதை அது மட்டும்தான் அந்த இப்போ இருக்கிற சீசனில் அந்த நோய் அதிகமாக தாக்குற காரணங்க. அதுக்கு தான் நம்ம பராமரிப்பு வந்து அதிகமாக செய்யணும். அதிகமாக அந்த குச்சிக்காட்டுக்கு பக்கத்தில் நம்ம எந்த செடி வச்சுருந்தாலும் அறவா வர்றதில்லைங்க, எதுவுமே வர்றதில்ல. இதை பாருங்க, இந்த மல்லிகைப்பூ செடி வந்து இந்த மல்லி கள்ளிப்பூச்சினால எந்த மாதிரி கட்டக்கரை ஏறுன்னு போயிடுச்சுன்னு பாருங்க. நல்லா தழைஞ்சு போன வருஷம் பூ பயங்கரமாக கொடுத்துட்டு இருந்துச்சு. ஆனால் இந்த வருஷம் பாருங்க, இந்த செடி எப்படி போயிடுச்சுன்னு பாருங்க. முழுக்க முழுக்க இந்த கள்ளிப்பூச்சி தான் காரணம், இந்த மாதிரி போயிடுச்சுங்க. இதுக்கு வந்து கண்டிப்பாக மருந்து அடிச்சு தான் ஆகணும். எப்படி போயிடுச்சுன்னு பாருங்க, கருப்பு கலராக போயிடுச்சு பாருங்க. கொழுந்தே வரல பாருங்க, இந்த கொழுந்து வர்றதுல கூட எல்லாம் அப்படி இருக்குது. யார் செடியெல்லாம் இந்த மாதிரி பாதிக்கிச்சிருக்குது இந்த கள்ளிப்பூச்சினால அப்படின்னு சொல்லுங்க. கிராமத்து சைடு தான் இந்த மாதிரி அதிகமாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். இந்த கள்ளிப்பூச்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த குச்சிக்காட்டில் இருக்கிறனால இந்த கிராமத்தில் தாங்க அதிகமாக இந்த கள்ளிப்பூச்சி அதிகமாக இருக்குது. சிட்டிலலாம் இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
இந்த கத்திரி செடிக்கு மட்டும் அது விழுந்துருச்சுன்ட்டா ஒரு காய் அறுக்க முடியாது. பூ பிஞ்சு எல்லாம் காய வச்சிருங்க. அது விழுந்துருச்சுன்னா செடியை வெட்டி விட்டோம்னா சரி பண்ணிடலாம். நான் அப்படி தான் பண்ணுறதுங்க. ஒரு ரொம்ப இந்த செம்பருத்தி பார்த்தீங்கன்னா போன வருஷம் ரொம்ப அதிகமாக விழுந்துருச்சு. அப்புறம் நீ இப்படியே விட்டால் காஞ்சு போயிட மாட்டேங்குன்னு சொல்லி செ குச்சி வந்து முழுசாக வெட்டி விட்டுட்டேன். இந்த செடியை முழுசாக வெட்டி விட்டோன்னே பார்த்தீங்கன்னா மறுபடியும் தழைஞ்சு வரையில நல்லா வந்துருச்சுங்க. செடி வெட்டி விடாமல் விட்டுருந்தோம்னா ம அந்த கள்ளிப்பூச்சி வந்து இந்த காய காய வச்சிருக்குங்க. நம்ம அடிக்கடி செடி வாங்கி வச்சுக்கிட்டே இருக்க முடியாது இல்லைங்களா? கொண்டு வந்து சேர்த்தி பூவுக்கு வந்தப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆயிடுது. இந்த இடத்துல அப்படித்தாங்க செவ்வந்தி வச்சுருந்தோம், இது அப்படித்தான் எல்லாமே இந்த கள்ளிப்பூச்சி தொல்லையினால மாவுப்பூச்சி வந்து நிறையா செடி நம்மளது காய வச்சிருச்சு. அநியாயம் மிளகா செடி வந்து பாருங்கள், தலைவுள்ள எப்படி போயிடுச்சுன்னு பாருங்கள். மே மேலே இந்த மிளகா செடி கூட கொண்டு வந்து சேர்த்த முடியாதாட்டு இருக்குதுங்க. அந்த அளவுக்கு இந்த மாவுப்பூச்சி தொல்லை நம்ம விவசாயிகளுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குதுங்க. ஹாய்ங்க மகிழன், ஹாய்ங்க. கத்திரி செடி பூஞ்செடி எல்லாத்துலேயுமே இந்த மாவு பூச்சி தொல்லை வந்து அதிகமாக இருக்குது. நம்ம கிராமத்து சைடு பார்த்தீங்கன்னா குச்சிக்காட்டில் இருந்து இது எல்லாத்தையுமே தாக்கி எல்லா செடியும் காய வைக்கிறதுக்கு காரணமே இந்த மாவு பூச்சி தொல்லை தாங்க. ரோஸ் செடியிலலாம் முட்கள் இருக்கிறனாலே என்னமோன்னு தெரியல, அந்த மாவுப்பூச்சி வந்து ரோஸ் செடி வந்து எதுவும் பாதிப்பு கொடுக்கறதில்ல. அதிகமாக செம்பருத்தி செடியும் இந்த கத்திரி செடி மிளகா செடி இது எல்லாத்தையும் தாங்க இந்த மாவுப்பூச்சி வந்து பாதிக்குது.
யாரெல்லாம் விவசாயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாவு பூச்சி தொல்லையினால் பாதிப்படைகிறீங்கன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இதுக்கு என்ன போட்டால் அது வந்து கண்ட்ரோல் ஆகுங்கிறதையும் நமக்கு சொல்லுங்கள். வர வர எந்த காய் செடி பூஞ்செடி எதுவுமே வச்சுருக்க முடியாதாட்டிருக்குதுங்க. இந்த மாவு செடி இந்த மாவு பூச்சி வந்து அந்த அளவுக்கு வந்து எல்லாத்தையும் செடி பூரா காய வச்சு பாதிப்பு ஆகுது. இது வந்து பார்த்திங்கன்னா மழை நிறைய பெஞ்சுதுன்னா போயிடுது ஓரளவுக்கு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. கொஞ்ச நாள் செடி பார்க்காத விட்டோம்னாலே இந்த பக்கம் மாவு பூச்சி வந்து செடியை ரொம்ப காய வச்சிட மாட்டிருக்குதுங்க.